ஐந்தாவது சர்வதேச சாராபாய் மாணவர் விஞ்ஞானி விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாம் இடம் பிடித்த கும்பகோணம் ஒன்பதாம் வகுப்பு மாணவர் தீபேஷ் துளசிதரன், சிறப்பு பரிசு பெற்ற எட்டாம் வகுப்பு மாணவன் ரித்திக் மற்றும் போட்டியில் பங்கு பெற்ற இருபத்தி மூன்று மாணவர்களுக்கு முதல் தேசிய விண்வெளி தினமான இன்று நடைபெற்ற பாராட்டு விழாவில் கும்பகோணம் தமிழ் சங்க தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சாக்கோட்டை கா அன்பழகன் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்தியாவின் விண்வெளி திட்ட தந்தை என்று போற்றப்படுகிற விக்ரம் சாராபாய் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் ஐந்தாவது சர்வதேச சாராபாய் மாணவர் விஞ்ஞானி விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்த ஜனவரி மாதம் முதல் ஜூலை முப்பத்தி ஒன்று வரை சிறப்பு செயலி மூலம் ராக்கெட்டுகள் வடிவமைத்தல், செலுத்துதல், புவி வட்டப்பாதையில் நிலைநிறுத்துதல், நிலவு, செவ்வாய் போன்ற கிரகங்களுக்கு அனுப்புதல் போன்ற பல்வேறு கட்டங்களான ஆன்லைன் மூலம் நடைபெற்ற தேர்வில் இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு மாணவர்கள் கலந்து கொண்டு அதில் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்குள் நடைபெற்ற போட்டியில் ஐந்து பேர் தேர்வு செய்யப்பட்டனர். அதில் மூன்றாவது இடம் பிடித்த கும்பகோணம் சத்திரம் கருப்பூர் பகுதியைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவர் ஆர் தீபேஷ் துளசிதரன், சிறப்பு பரிசு பெற்ற தட்டுமால் கிராமத்தை சேர்ந்த எட்டாம் வகுப்பு மாணவர் எஸ் ரித்திக் மற்றும் கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் போட்டியில் பங்கு பெற்ற இருபத்தி மூன்று மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டி கௌரவிக்கும் வகையில் முதல் தேசிய விண்வெளி தினமான இன்று கும்பகோணம் அருகே உள்ள கொத்தாங்குடி தட்டுமால் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் வரலட்சுமி தலைமையில் சிவமுத்துராஜா முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் கும்பகோணம் தமிழ் சங்க தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சாக்கோட்டை கா அன்பழகன் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
என் பேர் ஆர் தீபேஷ் துளசிதரன். நான் வந்து நைன்த்து படிக்கிறேன். என் ஸ்கூல் நேம் வந்து Christ Matriculation Higher Secondary School. இந்த அவார்டு பேர் வந்து Sarabhai Student Scientist Award two thousand twenty four. எனக்கு நிறையா அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த அசைன்மெண்ட்ஸ்லாம் டைமுக்குள்ளே முடித்து அஞ்சன் பனிக் சாருக்கு நான் அமுச்சு விட்ருந்தேன். அதுக்காக இந்த அவார்டு எனக்கு கொடுத்து தேர்டு ப்ரைஸ், இந்தியாவிலே தேர்டு ப்ரைஸ் வந்திருக்கேன். அப்புறம் ஸ்டே my state mentor வந்து எஸ்வி சிவாமுத்து சார் தான் எனக்கு எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அப்புறம் ஹச் ஹெட்மாஸ்டர் வரலட்சுமி மேமும் எனக்கு சப்போர்ட் நிறையா பண்ணாங்க. இந்த மோட்டிவேட் பண்ணி நிறையா எனக்கு மோட்டிவேட் அம்மா அப்பாலாம் நிறையா மோட்டிவேட் பண்ணாங்க. நிறையா அசைன்மெண்ட்ஸ்லாம் பண்ணி கடைசியாக தான் எனக்கு அவார்டு கொடுத்தாங்க.